வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. காரைக்கால் சந்தை திடல் சீரமைப்பு பணிகள் தொடங்கப்பட உள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். காரைக்கால் நகராட்சிக்கு சொந்தமான திருநள்ளார் சாலையில் உள்ள சந்தை திடல் பகுதியில் மழைக்காலங்களில் சேரும் சகதியும் இருப்பதால் பொதுமக்கள் சிரமப்படுவதாகவும் போதிய சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சியர் ASPS Ravi Prakash உத்தரவின்படி சந்தை திடலில் சீரமைப்பு பணிகள் தொடங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் சந்தை திடலில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ASPS Ravi Prakash நேரில் சென்று ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மழைக்காலங்களில் சந்தை திடலில் மழைநீர் தேங்காத வகையில் மழைநீர் வடிவத்திற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும், பள்ளமான இடங்களில் மணலை கொண்டு நிரப்பி கற்களால் சந்தை திடலில் பொதுமக்கள் நடமாடும் பகுதிகளில் அமைக்க வேண்டும், பொதுமக்களின் வசதிக்காக கூடுதலாக செட்டுகள் அமைக்க வேண்டும் எனவும் நகராட்சி அதிகாரிகளுக்கு ஆட்சியர் அறிவுறுத்தினார். பொதுமக்கள் வணிகர்களின் சிரமங்களை போக்குவதற்கு அடிப்படை வசதிகளான குடிநீர், மின் வசதி மற்றும் கழிவறை வசதிகளை ஏற்படுத்தி தருமாறும் நகராட்சி அதிகாரிகளுக்கு ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் போது நகராட்சி ஆணையர் சுபாஷ், நகராட்சி நிர்வாக பொறியாளர் லோகநாதன், ஆட்சியரின் செயலர் வித்யாதரன் ஆகியோர் உடனிருந்தனர்.
இதுக்கு மட்டும் மண் போட்டு விட்டுருவோம் சார்.
அங்க கொஞ்சம் மண்ணு கொட்ட அப்புறம்
அப்புறம் அந்த இது இருக்கு நான் சார்
சைடு கூட இங்க வர சைடு பிளாக் பண்ணிடுங்க, உள்ள மழை வராம. இதுக்கு கூட இந்த பிட்டு கூட
அது பண்ணிக்கலாம் சார். ஏன்னா இப்போ வந்து இங்கே தான்
ஸோ ரெண்டு பக்கம் அந்த மாதிரி நீங்க இல்லைன்னா புதுசா பண்றதுல முதல்ல அப்படி பண்ணுங்க, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அப்புறம் அது நல்லா இருக்குன்னா நீங்க
பண்ணிக்கலாம். பார்த்துக்கலாம், லெவல் எடுத்துக்கிட்டு பார்த்துக்கலாம். எத்தனை லெவல் பண்ணிட்டு.
எல்லாம் கொஞ்சம் நல்லா
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளார் பகுதியில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு கேஸ் சிலிண்டர்களை சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளார் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran தலைமையில் பாரத பிரதமரின் உஜ்வாலா யோஜனா 3.0 திட்டத்தின் மூலம் பயன்பெறும் பயனாளிகள் சுமார் 25 பேருக்கு உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் சிலிண்டர்களை வழங்கினர். திருநள்ளார் தொகுதியில் 2.0 உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக 200க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது 3.0 திட்டத்தின் கீழ் திருநள்ளார் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் முதல் கட்டமாக 25 பயனாளிகளுக்கு கேஸ் சிலிண்டர்களை சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran வழங்கினார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் பாரத பிரதமரின் உஜ்வாலா யோஜனா 2.0 திட்டத்தின் கீழ் திருநள்ளார் தொகுதிக்கு உட்பட்ட 200 பயனாளிகளுக்கு கேஸ் அடுப்புகள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது 3.0 மூலம் 25 பேருக்கு உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் சிலிண்டர்களை வழங்கியுள்ளோம் என தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் பயனாளிகளுக்கு தொடர்ந்து கேஸ் சிலிண்டர்கள் மற்றும் அடுப்புகள் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். உஜ்வாலா திட்டத்தின் மூலம் பயனடைந்த பயனாளிகள் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் திட்டத்தின் மூலம் இலவச கேஸ் சிலிண்டர் மற்றும் அடுப்புகளை பெற்றுத்தந்த சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
5/1/2026 அன்று நமது திருநள்ளாறு தொகுதியில் பாரத பிரதமரின் உஜ்வாலா யோஜனா 3.0 திட்டத்தின் கீழ் இன்று பயனாளிகளுக்கு இலவச அடுப்பும் மானிய கேஸ் சிலிண்டரும் வழங்கப்பட்ட நிகழ்ச்சியானது நடைபெற்றது சிறப்பான முறையில். அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய கேஸ் ஏஜென்சிஸ் நிறுவனத்திற்கும் உரிமையாளருக்கும் ஊழியர்களுக்கும் நாங்கள் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நாங்கள் கொடுத்த குடும்ப அட்டைதாரர்களை பரிசோதித்து சிறப்பான முறையில் அவங்க தேர்வு செய்து பயனாளிகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இன்று இணைப்பையும் கேஸ் இணைப்பையும் அவர்கள் இல்லத்தில் செலுத்தி விடுவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம்.
காரைக்கால் மாவட்டத்தில் உழவர் உதவியகத்தின் பணியாளர்கள் இரண்டாவது நாளாக பணிகளை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் வேளாண் துறை சார்பில் கோட்டுச்சேரி, நெடுங்காடு, திருமலைராயன்பட்டினம் உள்ளிட்ட 11 இடங்களில் விவசாயிகள் நலன் கருதி உழவர் உதவியகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு புதுச்சேரி அரசு இதுவரை பதவி உயர்வு வழங்கவில்லை. காலியாக இருக்கும் பணியிடங்களை கூட நிரப்ப நடவடிக்கை இல்லை என கூறி இரண்டாவது நாளாக கோரிக்கைகள் அடங்கிய கருப்பு பேட்ச் அணிந்து தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நீண்டகால கோரிக்கையை கூட புதுச்சேரி அரசு நிறைவேற்றவில்லை என களப்பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் விவசாய பணிகள் முடங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
காரைக்கால் சிஆர்சி பனிமலை எதிரில் உள்ள குளத்தில் தவறி விழுந்து உயிருக்கு போராடிய நபரை காப்பாற்றிய சுமன் என்பவரை மாவட்ட ஆட்சியர் நேரில் அழைத்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். காரைக்கால் மாவட்டம் காமராஜர் சாலை விரிவாக்கம் பகுதியில் சிஆர்சி பனிமலை அருகே உள்ள குளத்தில் நபர் ஒருவர் இரவு நேரத்தில் தவறி குளத்தில் விழுந்துள்ளார். அப்பொழுது அந்த வழியாக சென்ற பறவைப்பேட் பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியன் மகன் சுமன் என்பவர் தனது உயிரையும் துச்சம் என நினைத்து குளத்தில் இறங்கி உயிருக்கு போராடிய நபரை மீட்டு உடனடியாக மீட்டு கரைக்கு கொண்டு வந்து முதலுதவி சிகிச்சை அளித்துள்ளார். வாலிபரின் இந்த வீரதீர செயல் இணையதளம் முழுவதும் பரவிய நிலையில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ASPS Ravi Prakash வாலிபர் சுமனை அலுவலகத்திற்கு நேரில் அழைத்து வாலிபரை பாராட்டிய மாவட்ட ஆட்சியர் எதிர்காலத்திலும் இதுபோன்ற சமூக பணிகளில் ஈடுபட வேண்டும் எனவும் ஆட்சியர் அவர்கள் கேட்டுக்கொண்டார். காரைக்காலில் சிவபாக்கியம் நுண்கலை ஓவிய பயிற்சியகம் சார்பில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே ஓவியக்கலை விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஓவிய கண்காட்சி நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் பச்சை வானம் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு இயக்கத்தின் சிவபாக்கியம் நுண்கலை ஓவிய பயிற்சியகம் சார்பில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே ஓவியக்கலையை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மூன்றாம் ஆண்டு ஓவிய கண்காட்சி கோவில்பத்து பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இந்த ஓவிய கண்காட்சியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், ஓவிய ஆசிரியர்கள் வரைந்த இயற்கை காட்சிகள், பறவைகள், தேச தலைவர்களின் படங்கள், மது போதை விழிப்புணர்வு படம் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட ஓவிய படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. ஓவியம் வரைந்த மாணவர்கள் மற்றும் ஓவிய ஆசிரியர்கள் ஓவிய கண்காட்சிக்கு வருகை தந்த ஏராளமான பார்வையாளர்களுக்கு விளக்கமளித்தனர்.
சார், இல்ல, தம்பி விக்ரமே அதான் சொன்னாரு, சாமி எஸ்பா சார் வருவாரு, நான் வராம இருக்க முடியாது, சாரையும் பார்க்கணும் அப்படின்னாரு. சரி ஓவியத்தை பார்த்துட்டு அப்புறம் சாரை பார்க்க எல்லாமே வளர்றதுக்கு காரணம் உங்களை பாராட்டுகிறது தான். தம்பி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். அப்ப நீங்க எடுத்துக்கங்க. நீங்க வாங்க. சார் வாங்க.
சார்
நான் வரேன் சார்.
இதெல்லாம் சினிமா பேங்க்கே வந்து கட்டிட்டாங்க வாழ்க்கையே.
நடிகை நடிக்கும் போது அப்படியே வந்துருந்தாங்க.
அதான்.
இந்த ட்ரெஸ்ஸில் ஓரளவு பார்த்தீங்கன்னா அந்த
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஃப்ரீயாக தான் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா நான் தரேன்னு சொல்லியிருக்கேன். இது உடல் உழைப்பை தரேன்.
நம்ம இது பண்ண
நிறைய பேங்க்ல பேங்க்கில் போகிறதுக்கு கஷ்டம். சார் ஒரு பஸ் கிடைக்குன்னா நாளைக்கு வந்து என்னோடய பேசுவாங்க என்கிட்ட. சார் தான். மருவி மருவி.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கு. உங்களோட மாநாடு பாண்டிச்சேரியிலேருந்து வந்து
இந்த படம்.
இது வாட்ஸ்அப் இது
நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எவ்வளோ பார்த்தேன், சுத்தமாக இருக்கும். நீட் அண்ட்.
32.
பல வருடமாக அதுக்கு ஒரு நாள் அலைகிற அளவு.
இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது. வணக்கம்.